Hello friends, this is Manikandan, founder and C E O of LeTechs. நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா forex trading education for beginners உடைய ஃபோர்த் எபிசோடு வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபோர்த் எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ட்ரேட் பண்ணுறதுக்கான செஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்குது, எந்த செஷனில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேட் பண்ணணும் அப்படின்னாக்கா பெட்டராக இருக்கும், எந்த செஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒஸ்டான டைம் ஃப்ரேம் அப்படிங்கிறத நம்ம வந்து தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? ஸோ இந்த சீரியஸை ஃப்ரம் the பிகினிங்லேருந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னாக்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணி பாருங்க. ஸோ இந்த பிளேலிஸ்டோடைய லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்ல போயிட்டு ஃபர்ஸ்ட் எபிசோடுலேருந்து ஸோ இது அப் டு ஃபிஃப்டி எபிசோட்ஸ் ஆக்சுவலாக ஃபிஃப்டியும் நீங்கள் வந்து தெளிவாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்தீங்க அப்படின்னா டெஃபினட்டாக உங்களுக்கு ஃபோரெக்ஸ் மார்க்கெட்டை பற்றியான ஃப்ரம் the பேசிக்லேருந்து மார்க்கெட்டை பற்றியான தெளிவான அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாமே வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் எங்கேயும் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏமாற வேண்டியதில்லை. அதே போல் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாலும் நீங்களே இண்டிபெண்டாக யாருடைய சப்போர்ட்ஸும் இல்லாமல் பண்ணுறதுக்கான சான்சஸ் நிறைய கிடைக்கும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே நம்ம அந்த வீடியோ பார்க்க போகிறதுக்கு முன்பா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ரிஸ்க் டிஸ்க்ளைமரை கிளியராக ரீட் பண்ணி பார்த்துட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. அதே போல் குளோபல் லெவலில் இருக்கக்கூடிய நல்ல ரெகுலேட்டட் ப்ராப்பரான சர்வீஸ் கொடுக்கக்கூடிய புரோக்கர் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணி பாருங்க, கொடுத்துருக்கேன். தேவைப்பட்டா போயிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லிங்க் மூலமாக உங்களுடைய அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணிக்கலாம். சரிங்களா? நம்ம முன்னாடி சொன்னது போல இந்த வீடியோவில் forex market sessions வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்கு, அதுல பெஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த டைம்ல நம்ம ட்ரேட் பண்ணா பெட்டரா இருக்கும், அதே போல ஒஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா எது, எந்த டைம்ல நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேடே பண்ணக்கூடாது, அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிற தெளிவான கிளியரான ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு இந்த வீடியோ மூலமா நீங்க வந்து ஸ்டடி பண்ண முடியும். சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம இப்போ பார்க்க போறது வந்து என்ன அப்படின்னாக்க ஃபோரெக்ஸ் மார்க்கெட்டை பத்தி பேசிக்கா ஏன் இந்த மார்க்கெட் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உங்களுக்கு வந்து ரன் ஆகுது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், டுவெண்ட்டி ஃபோர் பார் ஃபைவ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோரெக்ஸ் மார்க்கெட் ரன் ஆகக்கூடிய ஒரு இது. ஏன் இந்த market forex twenty four bar five run ஆகுது அப்படின்னா ஆக்சுவலாக அது வந்து ஸ்டாக் மார்க்கெட் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்ஷியல் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ரன் ஆகிட்டு க்ளோஸ் ஆகக்கூடிய ஒரு மார்க்கெட் இல்லை. சரிங்களா? ஸோ இந்த மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் பார் ஃபைவ் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக நான் இப்போ பேசிட்டு இருக்கிறது யூடிசி டைம் ஃப்ரேம் அல்லது ஜிஎம்டி டைம் ஃப்ரேம்னு சொல்லுவோம். ஸோ சண்டே ஈவினிங்ல இருந்து ஃப்ரைடே வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூவா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மார்க்கெட் ரன் ஆகும். சரிங்களா? ஏன் அப்படின்னா இது வந்து ஒரு டீசென்ட்ரலைஸ்டு மார்க்கெட். நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், வேர்ல்டு வைடா இருக்கக்கூடிய ஒரு காமன் மார்க்கெட் இது. வேர்ல்டுல இருக்கக்கூடிய யார் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபோரெக்ஸ் எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும் அல்லது ட்ரேட் பண்ணணும் அப்படின்னாலும் இந்த மார்க்கெட்ல தான் பண்ண போறோம். அப்ப இந்த மார்க்கெட் வந்து ஒரு சைக்கிளிக்கா, ஓகேங்களா, உங்களுக்கு கண்டினியூவா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு eight hours eight hours eight ஹவர்ஸ்னு பார்க்கும் பொழுது ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு சைக்கிள் ஃபார்ம் ஆயிரும். ஓகேங்களா? அதனால தான் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உங்களுக்கு வந்து மார்க்கெட் ரன் ஆகுது. ஸோ மேஜராக அந்த மார்க்கெட் பார்த்தீங்கன்னாக்கா நாலு செஷனாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேஜர் செஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிரிப்போம். அது என்னென்ன செஷன்ஸ் அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிட்னி செஷன் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் சிட்னி. அதே போல் இங்கே கொடுத்துருக்கக்கூடிய டைம் ஃப்ரேம் வந்து பார்த்தீங்கன்னா யூடிசி டைம் ஃப்ரேம் பிரகாரம் இருக்கும். டென் பிஎம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஓப்பன் ஆகக்கூடிய டைம் ஃப்ரேம் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக சண்டே. ஓகேங்களா? சண்டேல இருந்து அல்லது அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சிட்னி செஷன் யூடிசி டைம் ஃப்ரேம்ல எவரி டே உங்களுக்கு வந்து டென் பிஎம்க்கு ஓப்பன் ஆகி செவன் ஏஎம்க்கு முடிஞ்சிடும். ரெண்டாவதா இருக்கக்கூடிய ஒரு மேஜர் செஷன் என்ன அப்படின்னீங்கன்னா டோக்கியோ சொல்லுவோம். ஸோ பேரலாக வந்து பார்த்தீங்கன்னா அதே டைம்ல ஏஷியனும் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஓப்பன் ஆயிருக்கு அப்படிங்கிறனால ஏஷியன் செஷனாகவும் சொல்லிக்கலாம், டோக்கியோவும் சொல்லிக்கலாம். பட் ஃபோரெக்ஸ் மார்க்கெட்டில் காமனாக யூஸ் பண்ணுறது டோக்கியோ செஷன் தான் சொல்லுவோம். ஓகேங்களா? டோக்கியோ செஷன்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு டுவெல் ஏஎம்ல இருந்து நைன் ஏஎம் வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மார்க்கெட் உங்களுக்கு ரன் ஆகிட்டு இருக்கும். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா லண்டன். லண்டன் வந்து உங்களுக்கு யூடிசி டைம் டைம் பிரகாரம் எயிட் ஏஎம்ல இருந்து ஃபைவ் பிஎம் வரைக்கும் உங்களுக்கு ரன் ஆகும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நியூயார்க்கோடைய செஷன் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பிஎம்ல இருந்து டென் பிஎம் வரைக்கும் உங்களுக்கு ரன் ஆகும். ஸோ இங்கே நீங்க பார்த்துருக்கலாம். ஸோ டென் பிஎம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நியூயார்க் செஷன் உங்களுக்கு முடியுது. முடியக்கூடிய சைமன்டேனியஸா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிட்னி மார்க்கெட் உங்களுக்கு ஓப்பன் ஆகுது. சரிங்களா? ஸோ நியூயார்க் மார்க்கெட் முடியுது, சிட்னி மார்க்கெட் ஓப்பன் ஆயிருது. அப்போ உங்களுக்கு கண்டினியூவா பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஏதோ ஒரு மார்க்கெட்டோடைய ஸ்டாக் மார்க்கெட் வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன்ல இருக்குது, அல்லது வந்து ஏதோ ஒரு செஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன்ல இருந்துட்டு இருக்கும். அதனாலதான் இந்த ஃபோரெக்ஸ் மார்க்கெட் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உங்களுக்கு ரன் ஆகிறதுக்கு முக்கியமான காரணம். சரிங்களா? நெக்ஸ்ட் ஒவ்வொரு செஷனை பத்தியும் தெளிவா நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ நம்ம முன்னாடி சொன்னது போல ஃபர்ஸ்ட் பார்க்க போறது சிட்னி செஷன். சிட்னி செஷனுடைய ஓப்பனிங் டைம் வந்து டென் பிஎம்ல இருந்து செவன் ஏஎம் வரைக்கும். இந்த டைம்ல மேஜரா எந்தெந்த கரன்சிஸ் வந்து உங்களுக்கு ஃபிளக்சுவேஷன்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னாக்க A U D, New Zealand and J P Y. ஓகேங்களா? ஸோ அடுத்ததா இந்த மார்க்கெட் டைம்ல வலாட்டிலிட்டி எப்படி இருக்கும்? ஓகேங்களா? இது வந்து பார்த்தா ட்ரேடர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு இன்ஃபர்மேஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா சிட்னியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கம்மியான வலாட்டிலிட்டி தான். ஏன்னா மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா New York sorry New Zealand and Australia peoples மட்டும் தான் மோஸ்ட்லி இந்த டைம்ல வந்து ஆக்டிவா இருக்கக்கூடிய ஒரு டைம். அதனால வலாட்டிலிட்டிங்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். வலாட்டிலிட்டி வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். அதே போல இந்த டைம் ஃப்ரேம் இந்த செஷன் டைம்ல யாரெல்லாம் ட்ரேட் பண்ணலாம்னா, நீங்க ஒரு இன்வெஸ்டரா ஒரு லாங் டேர்ம் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேட ப்ரெடிக்ட் பண்ணி போட போறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான செஷன் நீங்க யூஸ் பண்ணலாம். இல்ல நான் ஒரு ஸ்கால்பிங் மாதிரி பண்ண போறேன், நான் ஸ்விங் ட்ரேட் பண்ண போறேன் அப்படின்னா இந்த செஷன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கன்வீனியன்டா இருக்காது. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்க அதே போல இந்த செஷனோடைய மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ப்ரீவியஸ் டே மார்க்கெட்டோடைய ஒரு கரெக்ஷன் டைமா தான் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இருக்கும். மேபி சிட்னி டைம்ல எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டல் ஒரு ஈவெண்ட்ஸ் வரல அப்படின்னா ப்ரீவியஸ் டே மார்க்கெட் மூவ்மெண்ட்டோடைய ஒரு கரெக்ஷன் டைமாக அந்த மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும் இந்த மோஸ்ட்லி இந்த டைம்ல. ஓகேங்களா? இது மோஸ்ட்லி நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. ரெண்டாவது நம்ம பார்க்க போகிறது ஏஷியன் செஷன் அல்லது டோக்கியோ. ஓகேங்களா? இதோடைய மார்க்கெட் டைம் அப்படின்னு பார்க்கும்போது ஆஸ் யூஸ்வல் முன்னாடி சொன்ன போல டுவெல் ஏஎம்ல இருந்து நைன் ஏஎம் வரைக்கும் இருக்குது உங்களுக்கு. நெக்ஸ்ட் இந்த டைம்ல மேஜரா எந்தெந்த கரன்சிஸ் எந்தெந்த கரன்சிஸ் வந்து பார்த்தா மேஜரா ட்ரேட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க J P Y, Australia, New Zealand and U S D pairs வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில. ஸோ இந்த ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, ஜேபியோட கனெக்ட் ஆயிருக்கு யூஎஸ்டி பேர்ஸ். ஓகேங்களா? பட் மேஜரா ட்ரேட் ஆகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஜேபிஒய், ஆஸ்திரேலியா அண்ட் நியூசிலாந்து தான். இந்த ட்ரேடிங் டைம்ல மார்க்கெட் மூவ்மெண்ட்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு மாடரேட்டா இருக்கும், ஒரு ஒரு மீடியம் லெவல்ல வந்து பார்த்தீங்கன்னா வலட்டைல் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதே போல வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைம்ல மூவ் ஆகக்கூடிய ட்ரேடிங் ஸ்கிரிப்ட்னு பார்த்தீங்கன்னா you JPY கனெக்டடா இருக்கக்கூடிய பேர்ஸ் உங்களுக்கு euro J P Y, G B P J P Y, U S D J P Y, so plus வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து கனெக்ட் ஆகிருக்கூடிய பேர்ஸ் உங்களுக்கு. ஓகேங்களா? நான் முன்னாடி சொன்னது போல வந்து பார்த்தீங்கன்னாக்கா நார்மலாக இருக்கக்கூடிய London and New York session வந்து பார்த்தீங்கன்னா ஹைலி வலட்டைலாக இருக்கக்கூடிய மார்க்கெட். அதை கம்பேர் பண்ணும்போது கம்மியான வலட்டைல் தான் இந்த மார்க்கெட்ல இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த மாதிரியான மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த டைம்ல இந்த ஏஷியன் செஷன் பிளஸ் வந்து பார்த்தீங்கன்னா டோக்கியோ செஷன்ல மார்க்கெட் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஸோ அந்த கரண்ட் டேவோடைய மார்க்கெட் ட்ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இனிஷியேட் பண்ற மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த செஷன்ல மார்க்கெட் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு மார்க்கெட் அப் ட்ரெண்ட் போகும் அல்ல டவுன் ட்ரெண்ட் போகும் அப்படின்னா, so in case up trend போற மாதிரி இருக்கு அப்படின்னா இந்த செஷன் டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து பார்த்தா அப் ட்ரெண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இனிஷியேட் ஆகும், டைரக்ஷன் திரும்பும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரியான மார்க்கெட் மூவ்மெண்ட்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா டோக்கியோவில் இருக்கக்கூடியது. ஸோ ஹைலி வலட்டைல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸோ மேஜரா ரீட்டைல் ட்ரேடர்ஸ் பயன்படுத்திக்கூடிய ஒரு செஷன் வந்து பார்த்தீங்கன்னா லண்டன் செஷன் உங்களுக்கு. இதோடைய டைம் ஃப்ரேம்னு பார்க்கும்போது எயிட் ஏஎம்ல இருந்து ஃபைவ் பிஎம் வரைக்கும் உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த டைம்ல மேஜரா வந்து பார்த்தீங்கன்னா யூரோ பவுண்டு பிளஸ் வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ் டாலர்ஸ் இந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா மேஜரா ட்ரேட் ஆகக்கூடிய ஒரு டைம் ஃப்ரேம் இது. சரிங்களா? ஸோ அதே போல இந்த டைம்ல மோஸ்ட் ஆக்டிவ் செஷன் வந்து ஓகேங்களா, ரீட்டைல் ட்ரேடர்ஸ்ல இருந்து கார்பரேட்ஸ்ல இருந்து இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் வந்து எல்லாரும் ட்ரேட் பண்ணக்கூடிய மேஜர் டைம் ஃப்ரேம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீரியட் உங்களுக்கு. ஸோ அதே போல நான் முன்னாடி சொன்ன போல எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பீரியட்ல உங்களுக்கு ஆக்டிவா இருப்பாங்க. சரிங்களா? அடுத்ததா ஸோ இந்த பீரியட்ல எந்தெந்த பேர்ஸ் எல்லாம் வந்து ஸ்ட்ராங் மூவ்மெண்ட்ஸ் இருக்குன்னா முன்னாடி சொன்ன as usual euro pound U S dollar. So அதில் வந்து பார்த்தீங்கன்னா மேஜரா மேஜர் கரன்சிஸ்ல நம்ம பார்க்கும்போது euro U S D, G B P U S D, U S D C H F pairs உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி சொன்னோம் ஃபாஸ்ட் மூவ்மெண்ட்ஸ் இருக்கக்கூடிய மார்க்கெட் மூவ்மெண்ட்ஸ் இருக்கக்கூடிய டைம். ஸோ இந்த டைம்ல நார்மலாக ட்ரேடர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தக்கூடிய ஒரு டைம் இது. ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும் இந்த லண்டன் செஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரீட்டைல் ட்ரேடர்ஸ் நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்னா ஸோ ஏஷியன் டைம்லேயோ சிட்னி செஷன் டைம்லேயோ வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக நீங்கள் போய் மார்க்கெட்டில் உட்காந்துட்டு ட்ரேட் பண்ணிட்டு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த பர்டிகுலர் பீரியட்ல நீங்கள் மார்க்கெட்டில் உட்காந்தீங்கன்னாவே உங்களுக்கு தேவையான ப்ராஃபிட் மோஸ்ட்லி எடுத்துட்டு நம்ம வந்து வெளியில வர முடியும். அடுத்தது அதே போல ஒரு மேஜரான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மார்க்கெட் மூவ்மெண்ட் இருக்கக்கூடிய ஒரு செஷன் என்ன அப்படின்னீங்க நியூயார்க் செஷன். ஸோ இதோட டைம் ஃப்ரேம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா ஒன் பிஎம்ல இருந்து டென் பிஎம் வரைக்கும் உங்களுக்கு மார்க்கெட் இருக்கும். சரிங்களா? அதே போல இந்த டைம்ல என்னென்ன கரன்சிஸ் உங்களுக்கு ட்ரேட் ஆகும் அப்படின்னா கிட்டத்தட்ட எல்லா கரன்சிஸுமே உங்களுக்கு ட்ரேட் ஆகும். பட் இருந்தாலும் வந்து யூஎஸ் டாலர், கனடா ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா யூரோ பவுண்ட் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேஜர் ஆக்டிவா ரன்னிங்ல இருக்கு. ஏன் அப்படின்னீங்கன்னா இந்த நியூயார்க் செஷனுடைய பிகினிங் டைம்ல ஸோ லண்டன் செஷனுடைய வந்து பார்த்தீங்கன்னா எண்டிங் டைம் ஆகும். ஸோ அப்போ லண்டன் செஷனும் நியூயார்க் செஷன் வந்து ஓவர்லேப் ஆகக்கூடிய ஒரு பீரியட் இது, ஒரு ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு போர்ஷன் ஆஃப் டைம் உங்களுக்கு. அதனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்டி கனடா ஆஸ் யூஸ்வல் அந்த டைம்ல அவங்களுடைய கரன்சிஸ் ஆக்டிவா இருக்கக்கூடியது. பட் உங்களுக்கு யூரோ பவுண்டு ஏன் வருது அப்படின்னா லண்டன் செஷனுடைய உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப் டைம்ல நியூயார்க் செஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் டைம் ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ அதனால இந்த நாலு கரன்சிஸும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஆக்டிவா இருக்கக்கூடிய ஒரு பீரியட் தான் வந்து பார்த்தீங்கன்னா நியூயார்க் செஷன் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த டைம்ல முன்னாடியே நான் சொன்னேன், ஃபர்ஸ்ட் ஹைலி வலட்டைல் இருக்கிறது லண்டன் செஷன் தான் உங்களுக்கு ஹைலி வலட்டைல் இருக்கும். ஏன் அப்படின்னா ஸோ யூரோப்பியன் மார்க்கெட்டுங்கிறது ஒரு மிகப்பெரிய மார்க்கெட். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லண்டன் மார்க்கெட் இருக்கு, இங்கிலாண்டோடைய மார்க்கெட் இருக்கு. ப்ளஸ் அதே போல உங்களுக்கு வந்து ஜப்பான் ஏஷியன் மார்க்கெட், சிட்னி மார்க்கெட்டோடைய எண்டிங் செஷன் உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட அந்த டைம்ல இருக்கும், அல்லது அப்பதான் உங்களுக்கு க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ அவங்களும் வந்துருவாங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நியூயார்க் மார்க்கெட் உங்களுக்கு ஓப்பன் ஆகிறதுக்கு ப்ரீ மார்க்கெட் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ அப்போ அவங்களும் மேபி வந்து பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து மார்க்கெட்ல வரது வாய்ப்புகள் இருக்கு. அதனால லண்டன் செஷன் அப்படிங்கிறது வேர்ல்டுல வந்து ஹைலி வலட்டைல், எல்லாரும் ட்ரேட் பண்ணக்கூடிய ட்ரேடிங் டைம். நியூயார்க் செஷனோடைய ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து பாத்தீங்கன்னா அதே போல ஹைலி வலட்டைலா இருக்கும். சரிங்களா? ஸோ லண்டன் செஷனை கம்பேர் பண்ணும்போது நியூயார்க் செஷன் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியான மூவ்மெண்ட்ஸ் தான் இருக்கும், கம்மியான லிக்விடிட்டி தான் இருக்கும். பட் செகண்ட் லெவல்ல இருக்கக்கூடிய ஒரு மார்க்கெட் இது. ஓகே, இந்த டைம்ல முக்கியமா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ யூஎஸ் அப்படிங்கிறது வேர்ல்டுல வந்து பெரிய பொருளாதாரம் இருக்கக்கூடிய ஒரு நாடு. யூஎஸோடைய எக்கனாமிக் இம்பாக்ட் வந்து எல்லா நாட்டுங்களோட கரன்சிஸும் இம்பாக்ட் பண்ணும். ஸோ அதனால இந்த டைம்ல வந்து மேஜரா உங்களுக்கு என்ன நடக்கும், யூஎஸோடைய எக்கனாமிக்கல் டேட்டாஸ் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு டைம் இது. ஸோ அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த பீரியட்ல வந்து பாத்தீங்கன்னா யூஎஸ் வித் உங்களுக்கு வந்து பவுண்டோ, யூரோவோ, ஜேபிஓ, கனடாவோ இந்த மாதிரியான கோ ரிலேட்டட் பேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ் அகெயின்ஸ்டு மற்ற கரன்சிஸ் இருக்கக்கூடிய பேர்ஸ் நீங்க ட்ரேட் பண்ணும்போது ஒரு பெட்டரா உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? ஸோ அதே போல வந்து பாத்தீங்கன்னா நான் முன்னாடி சொன்னது போல இது உங்களுக்கு லண்டன் பிளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நியூயார்க்கோடைய ஓவர்லாப் டைம். ஸோ அடுத்து உங்களுக்கு அதை பத்தி தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்றேன். ஸோ இப்போ உங்களுக்கு நியூயார்க் செஷன் உங்களுக்கு எந்த டைம்ல இருந்து எப்போ வரைக்கும், ஸோ அது எப்படி மூவ்மெண்ட்ஸ் இருக்கும், எந்தெந்த பேர்ஸ் அந்த டைம்ல ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னு தெளிவாக நீங்க பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ நாம் வந்து பார்த்தீங்கன்னா best time frame, best trading session எந்த டைம்ல நாம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரீட்டைல் ட்ரேடரா நாம வந்து மார்க்கெட்ல உட்காரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பார்க்க போறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸோ அது ஓவர்லாப்ஸ் அப்படிங்கும்போது லண்டன் பிளஸ் நியூயார்க் நான் முன்னாடி சொன்னது போல ஒன் பிஎம்ல இருந்து ஃபைவ் பிஎம் இந்த பீரியட்ல லண்டன் மார்க்கெட்டும் ஆக்டிவா இருக்கும், நியூயார்க் மார்க்கெட்டும் ஆக்டிவா இருக்கும். ஸோ இந்த டைம்ல ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஃபைவ் ஹவர்ஸ் மார்க்கெட்ல உட்காந்தீங்கன்னாவே நல்ல ப்ராஃபிட்ஸ், நல்ல தேவையான ப்ராஃபிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா மார்க்கெட்ல எடுத்துட்டு வரலாம். நீங்க ஒரு ட்ரேட் எக்ஸிக்யூட் பண்ணிட்டு ரொம்ப நேரம் மார்க்கெட்ல நம்ம வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் வராது. ஸோ நம்மளுடைய ப்ராஃபிட் ஆர் லாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் இமீடியட்டா நமக்கு வந்து கிடைச்சிரும். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைம்ல நான் சொன்னது போல மார்க்கெட்டை ஈஸியா நம்மளால ப்ரிடிக்ட் பண்ண முடியும். ஸோ மார்க்கெட்டோடைய ரியல் மூவ்மெண்ட்ஸ் இருக்கும் உங்களுக்கு, அல்லது அந்த டைம்ல நடந்த பொருளாதார எக்கனாமிக் இம்பாக்டை பேஸ் பண்ணி ரியலா மார்க்கெட் மூவ் ஆகும். அதனால மார்க்கெட்டை ஈஸியா கணிக்க முடியும். ஹைலி லிக்விடிட்டி. ஸோ குயிக்கா நம்மளுடைய டார்கெட்டோ அல்லது ஸ்டாப் லாஸோ, ஈவன் ஸ்டாப் லாஸோ குயிக்கா நமக்கு வந்து ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா தெரியக்கூடிய ஒரு டைம் ஃப்ரேம். நீ நீங்க மற்ற டைம் ஃப்ரேம்ல போயிட்டு சரி மற்ற செஷன்ஸ்ல போய் நீங்க உட்காந்தீங்க அப்படின்னா ரொம்ப நேரம் மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஜிக்ஸாக்ல ஒரு ஸ்மால் டைட் ரேஞ்சுக்குள்ளாரே ட்ரேட் ஆகிட்டு இருக்கும். பட் இந்த டைம்ல ஹைலி லிக்விட் மார்க்கெட் நல்லா ஸ்விங் போயிட்டு வரக்கூடிய ஒரு மார்க்கெட் டைம் ஃப்ரேம். ஓகேங்களா? ஸோ அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைம் ஃப்ரேம்ல நம்மளோட சொன்ன போல இந்த பீரியட்ல ப்ராப்பரான டெக்னிக்கல் ஃபண்டமெண்டல் அப்ளை பண்ணும்போது கண்டிப்பாக ப்ராஃபிட்டபுளாக பண்ண முடியும். இந்த பீரியட்ல எந்தெந்த பேர்ஸ்லாம் நம்ம ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னா மேஜரா Euro U S D, G B P U S D, U S D J P Y, so Canada, U S D C H F இந்த மாதிரியான பேர்ஸ் எல்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அதே போல இன்னொரு ஓவர்லாப் டைம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது செகண்ட் லெவலில் நான் முன்னாடி சொன்னேன். ஸோ லண்டன் ஹைலி வொலட்டைல் இருக்கிறது லண்டன், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நியூயார்க், அடுத்து டோக்கியோ, அடுத்து சிட்னி வரும். சரிங்களா? அப்ப டோக்கியோ செகண்ட் லெவல்ல இருக்கக்கூடிய டோக்கியோ அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா லண்டன் ஓவர்லாப் ஆகக்கூடிய ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ல ஒரு நல்ல மூமெண்ட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு டைம். ஸோ அந்த ஒரு பீரியட்னு பார்த்தீங்கன்னா செவன் ஏஎம்ல இருந்து எயிட் ஏஎம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட்ல ஒரு ரெண்டு மார்க்கெட்டும் உங்களுக்கு ஆக்டிவா இருக்கக்கூடிய ஒரு டைம். ஸோ அந்த ஒரு டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா நான் முன்னாடி சொன்ன போல அன்னைக்கு பர்டிகுலர் டேவோடைய ட்ரெண்ட் உங்களுக்கு இனிஷியேட் ஆகக்கூடிய ஒரு டைம் இது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் ஸோ ப்ரீவியஸ் நம்ம பார்த்த உங்களுக்கு வொலட்டாலிட்டி நான் வந்து பார்த்தீங்கன்னா லண்டன் நியூயார்க்கோடைய வொலட்டாலிட்டி கம்பேர் பண்ணும்போது ஸோ கம்மியாக இருக்கும். பட் இந்த டைம்ல உங்களுக்கு வந்து பெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜேபி பேஸ் வந்து நீங்க ட்ரேட் பண்ணுறது ஒரு பெட்டரான ஒரு இதாக இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த டைம்ல அதே போல இப்போ நான் முன்னாடி சொன்னேன் லண்டன் அண்ட் நியூயார்க் ஹைலி வொலட்டைலா இருக்குன்னு சொன்னேன். ஸோ நாம் அதே போல உங்களுடைய ப்ராஃபிட்டையோ லாஸையோ வந்து பார்த்தீங்கன்னா குயிக்காக உங்களுக்கு வந்து மார்க்கெட்ல ரீச் ஆயிருந்து சொன்னோம். இல்லை எனக்கு மார்க்கெட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெஸ் மூவ்மெண்ட்ஸ் இருக்கணும், ரிஸ்க் ஃப்ரீயா நான் ட்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இந்த ஒரு டைம் ஃப்ரேம்ல இந்த ஒரு ஓவர்லாப் டைம்ல நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேட் பண்றது உங்களுக்கு பெட்டரா இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கும். அதே போல எந்த டைம்லலாம் நீங்க வந்து ட்ரேடே பண்ணக்கூடாது. ஓகேங்களா? எந்த டைம்ல நம்ம பண்ணலாம்னு தெரிஞ்சுக்கிறத விட எந்த டைம்ல பண்ணக்கூடாதுன்னு நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மார்க்கெட்ல ஈஸியா ஜெயிச்சிட முடியும். ஸோ எந்த டைம்ல நீங்க ட்ரேடிங்கே பண்ணக்கூடாது, ஒஸ்ட் டைம் ஃப்ரேம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸோ மார்க்கெட் க்ளோஸ் ஆக போறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியோ அல்லது மார்க்கெட்டை ஓப்பன் ஆக போகும்பொழுது ஃபர்ஸ்ட் ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸோ நீங்க ட்ரேடிங்ல உட்கார்றது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா ஒஸ்டான டைம் பீரியட். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் லோ லிக்விடிட்டி இருக்கக்கூடிய டைம் ஃப்ரேம். ஸோ நம்ம முன்னாடி சொன்னோம். ஸோ மார்க்கெட் லோ லிக்விடிட்டி எப்ப எப்பெல்லாம் இருக்கும்? ரொம்ப லோ இருக்கிறது உங்களுக்கு நியூயார்க் மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஆக போகக்கூடிய ஒரு டைமும் சிட்னி மார்க்கெட் ஓப்பன் ஆகக்கூடிய ஒரு டைமும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ இருக்கும். ஓகேங்களா? ஸோ நியூயார்க் வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஆகக்கூடிய ஒரு டைம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மிட் நைட் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோரெக்ஸ் மார்க்கெட் வந்து அன்னைக்கு டே வந்து க்ளோஸ் ஆகக்கூடிய ஒரு டைம் தான் இந்த நியூயார்க் மார்க்கெட்டுடைய க்ளோசிங் டைம். ஸோ இந்த பீரியட்ல லோ லிக்விடிட்டி இருக்கக்கூடிய டைம் ஃப்ரேம்ல நீங்க வந்து ட்ரேட் பண்ணாதீங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி வீக்கெண்ட் டைம்லயோ அல்லது லோ லிக்விடிட்டி இருக்கும்போது நீங்க ட்ரேட் பண்ணும்போது என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா உங்களுடைய ஸ்ப்ரெட் வந்து பார்த்தீங்கன்னா கேப் ரொம்ப ஹையா இருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க ஆர்டர் போட்டால் எங்கேயோ போய் விழுவுது. ஆக்சுவலா இது வந்து நேச்சர். ஓகேங்களா? இதை தெரிஞ்சுக்கணும் முதல்ல. அந்த மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா புரோக்கர்ஸ் வந்து வேணும்னு வைடன் பண்றது இல்லை, அந்த டைம்ல நேச்சுரலாவே உங்களுக்கு அப்படிதான் இருக்கும். அதனால இந்த மாதிரியான பீரியட்லாம் நீங்க வந்து ட்ரேட் பண்றதுக்கு யூஸ் பண்ணாதீங்க, அவாய்ட் பண்ணுங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹை இம்பாக்ட் டேட்டா வரப்போகுது அப்படின்னா அந்த டேட்டா வரப்போறதுக்கு முன்னாடி ஒரு ஹாஃப் அன் ஹவரும் டேட்டா வந்துட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவரும் நீங்க மார்க்கெட்ல ட்ரேட் பண்ணாம இருக்கிறது பெட்டர். ஓகேங்களா? ஏன்னா மார்க்கெட் டேட்டா வரப்போறதுக்கு முன்னாடி என்ன நடக்கும்? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்கேஸ் நீங்க ஒரு ட்ரேட் போட்டிருக்கீங்க, உங்களுக்கு அகேன்ஸ்டா மார்க்கெட்ல டேட்டா வந்துருச்சுன்னா ஒரு பெரிய டக்குன்னு ஒரு பெரிய லாஸ் வரும். அதே போல டேட்டா வந்து ஒரு ஹாஃப் அன் அவர் எதுக்கு அப்படின்னீங்கன்னா ஸோ மார்க்கெட்ல இருக்கக்கூடிய அந்த நியூஸ் இம்பாக்டால ட்ரேட் பண்ணக்கூடிய ட்ரேடர்ஸோடைய ரிசல்ட் எல்லாம் முடிஞ்சுட்டு ஸோ ஓவராலா மார்க்கெட் இதுக்கப்புறம் எந்த பக்கம் போக போகுது, அப் ஆக போகுதா டவுன் ஆக போகுதா அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டி நமக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு ஹாஃப் அன் அவர் வெயிட் பண்ணி நீங்க ட்ரேட் பண்ணீங்கன்னா தான் மார்க்கெட்டோடைய ரியல் மூவ்மெண்ட் உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அப்போ உங்களுக்கு ஒர்ஸ்ட் டைம் எந்த டைம்ல ட்ரேட் பண்ணக்கூடாதுங்கிறதையும் தெளிவா தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஸோ இப்போ ஜென்ரலா எந்த மாதிரியான டைம்ல நம்ம ட்ரேட் பண்ணணும், என்னென்ன விஷயங்கள் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணுங்கிற மாதிரியான ஜஸ்ட் வந்து ஒரு டிப்ஸ். ஸோ கண்டிப்பா எல்லா வீடியோவிலையும் அந்த பர்டிகுலர் டாபிக் ஓரியன்டா ஒரு டிப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு சொல்லியிருப்பேன் நான். ஸோ அதே போல இந்த டைம் ஃப்ரேமை பேஸ் பண்ணி என்ன டிப்ஸ் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ண போறோம் அப்படின்னாக்க, ஸோ நான் ஃபாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேடிங் டைம் எனக்கு வேணும், நான் வந்து ஹைலி வாலட்டைல் டைம்ல நான் ட்ரேட் பண்ணணும்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா நீங்க லண்டன் அண்ட் நியூயார்க்கோடைய ஓவர்லாப் டைம் வந்து சூஸ் பண்ணி ட்ரேட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இல்லை எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா லோ லிக்விடிட்டி இருக்கக்கூடிய அல்லது வந்து பார்த்தீங்கன்னா லோ மீன்ஸ் லிக்விடிட்டி ஒரு ஆவரேஜா இருக்கணும் பட் லெஸ் ரிஸ்கா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா டோக்கியோ செஷன் அல்லது டோக்கியோ பிளஸ் வந்து லண்டன் ஓவர் ஓவர்லாப். ஏன்னா டோக்கியோ லண்டன் ஓவர்லாப் ஆகக்கூடிய டைம் வந்து ஜஸ்ட் ஒன் ஹவர் தான் வருது. அதனால நீங்க சூஸ் பண்ற டோக்கியோ வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் செஷன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து சூஸ் பண்ணி ட்ரேட் பண்ணலாம். சரிங்களா? ஸோ அதே போல என்ன செய்யக்கூடாது அப்படின்னீங்கன்னாக்க வெறும் லெஸ் லிக்விடிட்டி இருக்கக்கூடிய டைம்லயோ, ஃபண்டமெண்டல் ஈவெண்ட்ஸ் டேட்டா வர்றதுக்கு முன்னாடி பின்னாடி ஒரு ஹாஃப் அன் அவர் டைம் பீரியட்லயோ, அல்லது நியூயார்க் செஷன் வந்து க்ளோஸ் ஆகக்கூடிய அன்னைக்கு பர்டிகுலர் டே ஃபினிஷ் ஆகக்கூடிய டைம்லயோ போயிட்டு ட்ரேட் பண்றதை நீங்க அவாய்ட் பண்ணணும். சரிங்களா? அதே போல நீங்க முன்னாடி சொன்னது போல வந்து பாத்தீங்கன்னாக்க எக்கனாமிக்கல் ஈவெண்ட்ஸ் வரக்கூடிய டைம்ல நீங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப க்ளோஸா மானிட்டர் பண்ணணும். டேட்டாஸ் வந்து பாத்தீங்கன்னா பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ரியாக்ட் பண்ணணும். அல்ல அதே போல அந்த டேட்டா வர போறதுக்கு முன்பா நீங்க வந்து பாத்தீங்கன்னா சேஃப் ஜோன்ல இருக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த வீடியோல கண்டிப்பா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட்டை வந்து பாத்தீங்கன்னா எப்படி செஷன்ஸ் வந்து பிரிக்கிறாங்க, எந்தெந்த செஷன்ஸ்ல மார்க்கெட்ல மூவ்மெண்ட்ஸ் எப்படி இருக்கும், எந்தெந்த கரன்சி வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த டைம்ல மூவ்மெண்ட்ஸ் இருக்கும், ஸோ அந்த டே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து அந்த பீரியட்ல மார்க்கெட்டோட மூவ்மெண்ட்ஸ் எப்படி இருக்குங்கிற மாதிரியான தெளிவான ஒரு இன்ஃபர்மேஷன் நீங்க கண்டிப்பா ஸ்டடி பண்ணியிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அதே போல எந்தெந்த டைம் ஃப்ரேம்ல நம்ம வந்து ட்ரேட் பண்ணலாம், எந்த டைம் ஃப்ரேம்ல சாரி எந்த செஷன்ல நம்ம ட்ரேட் பண்ணலாம், எந்த செஷன்ல நம்ம வந்து ட்ரேட் பண்ணக்கூடாது. ஸோ அதே போல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பரா ப்ரொஃபஷனலா ட்ரேட் பண்ணணும் அப்படின்னா என்னென்ன டிப்ஸை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான தெளிவான இன்ஃபர்மேஷன் கண்டிப்பா நீங்க ஸ்டடி பண்ணியிருப்பீங்க. இன்கேஸ் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்கு அப்படின்னா எனக்கு கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணுங்க, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட் பண்ணுங்க, நான் கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்றேன். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் நம்மளோட எபிசோடு ஃபைவ் வந்து பாத்தீங்கன்னாக்க டெமோ அக்கௌண்ட்னா என்ன, லைவ் அக்கௌண்ட்னா என்ன, டெமோ அக்கௌண்ட்டுக்கும் லைவ் அக்கௌண்ட்டுக்கும் வித்தியாசம் எப்படின்னா, டெமோல இருந்து நம்ம எப்படி லைவுக்குள்ள போகலாம் அப்படிங்கிற மாதிரியான உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்டடிஸ் வந்து பாத்தீங்கன்னா லெசன்ஸ் நம்ம வந்து பாத்தீங்கன்னா தெளிவாக பார்க்கலாம். ஓகேங்களா? Okay friends, okay, thanks for வாட்சிங் this video.